ஒரு நெருக்கடி இருக்குது, ஒரு சென்ஸ் ஆஃப் இன்செக்யூரிட்டி இருக்குது. மூத்த தலைவர் தான் இருந்தாலும் இது எடப்பாடியின் அதிமுக அப்படின்னு அவர் செயல்படுறார். அதனால தான் கட்டம் கட்டப்படுகிறார். வேறு வழி இல்லாமல் தான் இந்த மாதிரியான நிகழ்வுகளை எடுக்க வேண்டிய கட்டாயம் Sengottaiyan இன்னைக்கு இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அது அவர் வாதமாக பார்த்தாலும் தேர்தலுக்கு ஒரு வருஷம் முன்னாடி இதெல்லாம் தேவையாப்பா, இருக்கிற பிரச்சனை பார்த்தாது இன்னொரு ஒரு பிரச்சனையா அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்கே வருது. நீங்கள் உங்கள் பார்வையில் இந்த ஒட்டுமொத்த சாகாவை எப்படி பார்க்குறீங்க?
இந்த நீங்கள் கேட்ட அந்த ரெண்டாவது பாகத்தினுடைய கேள்வி நியாயமான கேள்வி.
ஆ
அதாவது தேர்தல் வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது, இந்த மாதிரி பிரச்சனைகள் தேவையற்றது.
ஆ ம்
அதாவது நீங்கள் Edappadi palanisamy வேணால் தனி மனிதராக நீங்கள் பார்க்கக்கூடாது.
ம்
நீங்கள் பார்த்து தனி மனிதர்னா ஒரு ஜூனியர், Sengottaiyan ஜூனியர்.
ம் ம்
ஆனால் அவர் பல தடவை சொல்லிட்டார், நான் ஒரு சாதாரண, நான் வந்து பெரிய மிட்டா மிராஸ்தாரோ பெரிய த இதெல்லாம் கிடையாது, நான் சாதாரண ஒரு விவசாயின்னு சொல்கிறார். இப்படி தான் ஒரு தலைவர் சொல்ல முடியும். அவர் அவருக்கு நீங்கள் மரியாதை கொடுக்க வேண்டாம். ஆனால் எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? அந்த பொதுச் செயலாளர் என்கின்ற ஒரு பொறுப்புக்கு நீங்கள் வந்துட்டார்னா, உங்களை வர சொன்னாங்களா, வர வேணாம்னு சொன்னாங்களா யாராவது?
ம்
முதல்ல கூ கூவத்தில் என்ன உங்களுக்கு தானே முதல் சான்ஸ் கொடுத்தாங்க, நீங்கள் தலைமை ஏற்றுக்குன்னு சொன்னாங்கல்ல, நீங்கள் வேணான்னு நீங்கள் தானே வேணான்னு சொன்னீங்கன்னு சொன்னாங்க சொன்னாங்க.
ம்
அப்போ அது நீங்கள் தவிர்த்த பிறகு தான் அடுத்த சாய்ஸ் வந்து
அன்னைக்கு பெருந்தன்மையாக விட்டு கொடுத்தவர் Sengottaiyan இன்னைக்கு அவர் வந்து குறிவைக்கப்படுகிறாரான்ற கேள்வி வரும்ல.
அதான் யார் குறி வைக்கிறது? நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, கட்சிக்குள்ளே எது இருந்தாலும் பொதுச் செயலாளர் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, Edappadi palanisamy பிடிக்குதோ பிடிக்குதோ அது உங்கள் ஒரு பர்சனல் மேட்ரு.
ம் ம் ம்
ஆனால் ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் பொது வெளியில் நமக்கு எல்லாத்துக்கும் பொறுப்பு இருக்குது, கட்சியில் உள்ள எல்லாத்துக்கும் பொறுப்பு.
ம் ம்
கட்சியை வந்து களங்கப்படுத்தக்கூடாது, கட்சியை
ம்
எல்லாம் கட்சியை எங்கன்னா கலங்கப்படுத்துனாங்க அண்ணா டாக்டரியா, கட்சியை அவர் Sengottaiyan எங்கன்னா கலங்கப்படுத்தினாரு.
களங்கக்கூடாது. ஏன்னா அதான் சொல்லி வரேன் சொல்லி வரேன் சார் சார்
ஆனா Sengottaiyan போய் கட்சியை கலங்கப்படுத்துவாருங்கிற பார்வையில சொல்லலாமா? அது மட்டும்
ரைட்டு, அதான் அதான் முடிச்சிட்டோம்
சார் சொல்லி வரேன் சார் சொல்லி சொல்லி வரேன் சொல்லி வரேன்
ஐயா
அவர். ஆ
சொல்லி வரேன் சொல்லி வரேன் சார் கேளுங்க. அப்போ க இது கேட்கக்கூடாது, கட்சியை கலங்கப்படக்கூடாது. நமக்குள்ளே இவருக்கு இவர் சீனியர் மோஸ்ட், ஏன் என்ன சீனியர் மோஸ்ட்டு, உங்களுக்கு எல்லா அத்தாரிட்டியும் இருக்குது, எல்லா சீனியாரிட்டியும் இருக்குது.
எந்த நிகழ்வு நீங்கள் கட்சியை களங்கப்படுத்தார்? ம் ரைட்டு.
நீங்கள் உங்களை விட எல்லா உங்களை விட தான் எல்லாருக்கும் சீனியர் ஜூனியர்ஸ் தான். நீங்கள் கால் ஃபார் பண்ணி நீங்கள் ஃபோனில் கூட பேசி என்ன இப்படி நடக்குது அப்படின்னு பேசுகிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது, உரிமை இருக்கிறது, வாய்ப்புகள் இருக்கிறது, எல்லாம் இருக்குது. அதை விட்டுட்டு நீங்கள் பொது வழியில் நமக்கு தேர்தல் நேரத்தில் நம்ம என்ன பண்ணோம், கூட்டணி சேர்ப்போமா, கட்சியை பலப்படுத்துவோமா, ஆட்சி அமைப்போமா, அந்த ஆட்சி எம்ஜிஆருடைய ஆட்சியை நம்ம திருப்பி வரணுமா, இந்த அம்மா வளர்த்த ஆட்சி திருப்பி வரணுமா, இதுதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிர பிரதான்.
ம் அது எடப்பாடி உட்பட தானே?
ஆமாம், அவர் தான் சொல்கிறார்.
ஆ
அதனால தான் அவர் அவர் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் எடப்பாடி அண்ணன்ற தனி மனிதரை விட்டுருங்க, பொதுச் செயலாளர் அவர், அதுக்குள்ளே மரியாதை கொடுக்கணும் சார்.
ம் ரைட்டு.
அது இல்லை நீங்கள் இப்போ இன்னைக்கு பொதுச் செயலாளர் அம்மா இருந்தால் இப்படியெல்லாம் பேசுவீங்களா? பேசுவீங்களா? அப்புறம் என்ன இப்போ எடப்பாடி அண்ணன் என்ன எடப்பாடி என்ன அந்த அம்மா இருந்த பொ பொதுச் செயலாளர் பதவி தான் இப்போ அவர் வைக்கிறாரு.
ம்
அப்போ அதுக்குள்ளே மரியாதை நீங்கள் கொடுக்கணும். உங்களுக்கு ரைட், அங்கே கட்சிக்குள்ளே பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் கேட்குறதுக்கு உங்கள் எல்லா ரைட்ஸ் இருக்குது, உரிமை இருக்குது, தார்மீக கடமையும் இருக்குது, கட்சியுடைய சீனியருங்கிற முறையில் எல்லா உரிமையும் இருக்குது. அதை நான் மா மாற்று கருத்தே இல்லை, அதை நான் ஆமோதிக்கிறேன். ஆனால் அது எங்கே கேட்கணும்? நீங்கள் போய் என்னைய மாதிரி ஒரு சாதாரண எம்எல்ஏவோ முன்னாள் எம்எல்ஏவோ ஒரு சத்தி கட்சிக்காரனா போய் கேட்க முடியாது. என்ன இப்படி பண்ணுறீங்க கேட்க முடியாது,
பொதுவெளி தளங்கள் எதுவும் தவறான கருத்துக்களோ எதிர்கருத்துக்களோ எதிர்மறை வாதங்களோ வைக்கலையே.
சொல்லவே வேண்டியதில்லை. இந்த மாதிரி நடந்து அதாவது சார், இன்னைக்கு வந்து சட்டசபையில் சபாநாயகரை மாற்றணும்னு கட்சி வந்து ஒரு இது கொடுக்குது.
ஆ
அப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு சீனியர் பொறுப்பாளர் கட்சிக்குடைய கொறடா கொறடா ஜூனியர் தான், அவர்கிட்ட கொறடாட்ட சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்குன்னு சொல்லி அங்கே போய் அவரை போய் சபாநாயகரை பார்க்கும்போது அது கட்சியுடைய நடவடிக்கை எதிராக இல்லையா?
ரைட்டு.
இதே ஒரு சாதாரண ஆள் பண்ணியிருந்தால் இன்னும் கட்சி விட்டு நிற்கிருப்பாங்க.
ம்
இதெல்லாம் செய்யக்கூடாது. அம்மாட்ட அம்மா இருக்கும்போதெல்லாம் நடக்குமா? செஞ்சுருப்பாங்களா? அப்போ என்ன அர்த்தம்? நியாயத்தை சொல்கிறேன். அதே மாதிரி கோஷ்டிகள் எல்லாம் தான் இருந்துச்சு. இவர் இருக்கும்போது கோஷ்டியில் முத்துசாமி ஒரு கோஷ்டி இருந்துச்சு.
ம் ம்
நல்ல மனிதர், அவர் ஏன் dmk போனார்? இதை விவாதம் பண்ணலாமா? கட்சியில் பல பிரச்சனை இருக்காச்சு. அது வீட்டுக்குள்ளே தான் வச்சுக்கணும், நாலு சோத்துக்குள்ளே வச்சுக்கணும்.
ம்
கட் அது வந்து பொதுவெளியில் வந்து அது திமுகவுக்கு ஒரு சாதகமான ஒரு நிலையை
ம்
முத்துசாமி கட்சியிலிருந்து திமுக போனாலும் மறுபடியும் கட்சி ரெட்டலை ஜெயிக்குது, அதிமுக வெல்லுதுங்க.
உண்டாக்குவதற்கு ஏற்பாடு பண்ணக்கூடாது. அதான்
டாக்டரியா, முத்துசாமி என்ன போனாலும் நீங்க எத்தனை பேர் திமுக போனாலும்
அவர் தனி தனியரசன் தனியரசனுக்கு ஒன்று இன்னும் நான் விவரமாக சொல்லிடுறேன். நான் எம்எல்ஏ இருக்கும்போது Sengottaiyan வனத்துறை அமைச்சர்,
ம்
எம்எல்ஏவுடைய எம்எல்ஏக்கு தெரியாமலே அரசு விழாவில் அரசு கட்டடத்தை வனத்துறை திறக்குது, பத்திரிக்கை அடிக்குது.
ம்
எம்எல்ஏக்கு இந்த தொகுதி எம்எல்ஏக்கே தெரியல.
ரைட்டு.
அப்புறம் நான் போய் ஒரு சீனியர் ஒரு அரங்கநாயகம் அமைச்சர், அப்போ அவர் அமைச்சரில் அவர் சொன்னேன், இப்படி சீனியர்கள்லாம் நான் எங்களை மாதிரி ஒரு சின்ன ஆளுகளை வந்து ஒரு எம்எல்ஏ இருக்கும்போது வந்து வந்து இந்த மாதிரி பண்ணால் என்ன இருக்கணும்னா, என்ன செங்கோட்டை அப்படி பண்ண மாட்டாரா, இப்படியா பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மாட்ட போய் சொல்ல போகிறேன். அம்மாவும் கேட்கலாம், உரிமை பிரச்சனை கொண்டு வருவேன் அப்படின்னு இப்படியே சொன்னேன் நான்.
ம் ரைட்டு.
அப்புறம் தான் அது நின்றுச்சு. அதனால் இதில் எல்லா பிரச்சனைகள் இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு கட்சியுடைய நலன் கருதி உங்களுக்கு மனமாட்சி இருக்கும், உங்களுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குது, நீங்கள் நீங்கள் சொல்கிறது தான் நியாயம், ஏற்றுக்கிறேன்.
சரி, ரைட். இது நீங்கள்
உங்களை ம மனம் புண்படுத்துகிறாங்க, நியாயம், ஏற்றுக்கிறேன். உங்களை வந்து யாரும் கண்டுக்கல, நியாயம், ஏற்றுக்கிறேன். ஆனால் எங்கே சொல்லணும்? கட்சிக்குள்ளே சொல்லணும் சார்.
அங்கே தான் அங்கே தான் ஒரு சின்ன சிக்கலும் இருக்குது.
கட்சி சார், எத்தனை கட்சி மீட்டிங்?
நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது இல்லை, சென்ற வருடம் ஜூன் மாதம் ஒரு ஆறு பேர் ஆறு தலைவர்கள் போய் எடப்பாடி அவர்களை பார்க்குறாங்க, சில கருத்துக்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னாங்க.
ஆ ஆமாம் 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 அது கட்சியுடைய நலன் சொன்னாங்க. எஸ், நல்ல ரைட் right
கட்சி நலனுக்கு சொன்னா நான் நகரவே இல்லையே, அதே இடத்துல தான் அது இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. He didn't pay a heed to their demandsன்றாங்க.
சரி, நல்லது, நல்ல அட்டம்ப்டாக பண்ணாங்கன்னு அது உண்மையாக இருந்தால் நல்ல அட்டம் பண்ணியிருக்காங்க, ரைட், ஓகே.
ம் ம்
அதுக்கு பிறகு எத்தனையோ கட்சி பொதுக்கூட்டங்கள் தலைமை கழகத்தில் இன்டோர் மீட்டிங் நடந்துச்சு.
ம் ம் ம்
இவர் ஒரு சீனியர் தானே, அப்போ கூப்பிட்டு என்னங்க நாங்கள் வந்திருக்கோம் விதின் வால்ஸ், இல்லை ஒரு யாருக்குமே ப்ரெஸ்ஸுக்கோ யாருக்குமே தெரியாமல் நம்ம வந்திருக்கோம், நம்ம கட்சி இப்படி கொண்டு போகணும், இப்படி கொண்டு போனால் தான் சரி, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிட்டு சொல்லியிருந்தாரா?
ம்
சொல்லலை, இல்லை, அதை செஞ்சுருக்கணும்ல.
ம் ஓகே ஓகே
அதைத்தான் எதிர்பார்க்குறாங்க. இப்போது இப்போ மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நான் ஓப்பனாக சொல்கிறேன், அதிமுக ரெட்டலை இல்லாமல் அங்கே யாரும் தலைவர் இல்லை சார்.
ம் ரைட்டு,
நான் என்ன என்னுடைய எனக்கு பொறுத்து சொல்கிறேன், இந்த ரெட்டலை எங்கே இருக்கோ அங்கே தான் ரெட்டலை பொதுச் செயலாளர் இருக்குது.
அஃப்கோர்ஸ். ம் ம்
அவர் இன்னைக்கு பொதுச் செயலாளர் தான். அவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது ஒவ்வொருடைய அதிமுக காரனும் கடமை.
ரைட். இது Sengottaiyan மதிக்க வேண்டியது கட்டாயம்ன்றாரு. இன்றும் இனியும் விசுவாசத்தை விடவே இல்லை அப்படின்னு சொன்னா தலைமையில இன்னைக்கு ஒரு குழப்பம் இருக்கே. நாம் இதை பார்ப்போமா, விட்டு போன மிச்ச தலைவர்கள் பஞ்சாயத்தை பார்ப்போமா, தொடர் தோல்விகள் ஏழு தேர்தல் தோல்விகளை பார்ப்போமா, கூட்டணி கதவை திறந்து வச்சு யார் வருவாங்கன்னு பார்ப்போமா, எவ்வளோ சிக்கல் இருக்கு.
விட யார் ஒரு நண்பருக்கு தாக்கி சொன்ன மாதிரி அப்படி தான் இருக்கணும், அதுதான் எதிர்பார்க்குறோம், அதுதான் நல்லது, அதில் மாற்று கருத்து இல்லை.
ம் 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 ம்
நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஜெயலலிதா அம்மா இறந்ததுலேருந்து இன்னைய வரைக்கும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தும் வர வரைக்கும் Edappadi palanisamy அண்ணன் பொதுச்செயலாளர் ஆன பிறகு அல்லது சி சிஎம்மாக இருக்கும்போதும் பல அரசியல் நிலைப்பாட்டிலையும் பல முன்னெடுப்புலையும் பல தீர்மானங்கள்லையும் Sengottaiyan தான் அதை முன்னின்று நடத்தினார்.
ம் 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 ம்
அதை அளவு அதை செய்ய சொன்னது இப்போ இதை நான் சொல்கிறேங்க.
இன்னி இன்னைக்கு பின்னாடி போக காரணம்
அது அப்போது அன்னைக்கு அவர் செய்யாமல் இருந்திருக்கலாம். உங்கள் பொதுச்செயலாளர் வந்து Sengottaiyan ஐ பார்த்து செய்ய சொல்லுங்கள், அந்த கூட்டணி சேர்றதுக்கு இந்த ரெண்டு பேரும் சேர்றதுக்கு அந்த இணைப்புக்கே Sengottaiyan ஐ பார்த்து அவர் தான் முன்னின்று எல்லாம் செஞ்சார். அவரும் செங்க வேலுமணி அண்ணன் தான் செஞ்சாங்க.
ம் ம்
இப்படி நிறைய செஞ்சார், நிறைய செய்கிறார். அதெல்லாம் தப்பு இல்லைன்னு சொல்ல, அவர் அவருக்கு உண்டான மரியாதை எல்லாம் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க, அது இல்லைன்னு சொல்ல.
ம்
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சொல்கிற க கருத்துக்கள் நியாயமாக இருக்கலாம், ஆனால் உங்களுடைய லெவலுக்கு அதை யாராக இருந்தாலும் சரி, அதிமுக யாராக இருந்தாலும் சரி, நமக்கு எதிரி யார்?
ம்
தேர்தல் வரப்போகுது, election வரப்போகுது, நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வேலையை பார்க்கணும். ஒன்று. அடுத்து தாக்கிய சொல்கிறாரு, இல்லை இல்லை இன்னொன்று சொல்கிறேன், இன்னொன்று சொல்லி இல்லை இல்லை
அதான் த தனியரசு ஒரு விஷயம் சொல்றாரு, அவருடைய ஒப்புதல் இல்லாமலேயே அந்த மண்டலத்துல சில பேர் பாஜகவில் வந்தவர்களுக்கெல்லாம் நீங்க பதவி கொடுக்குறாரு எடப்பாடி போது எனக்கு கீழே வேலை செய்யறவங்க வேறு இடம்.
சார், என்ன இருந்தாலும் இதெல்லாம் இது வந்து இன்னைக்கு நடக்கிறது இல்லை சார்.
ம் ம்
கட்சியில் ஒரு பெரிய கட்சியில் அந்த காலத்துலேருந்து இந்த கலவரம் நடக்குது, இது புதுசே கிடையாது.
ரைட்டு. ஸோ சகித்து சகித்து செய்ய வேண்டிய செல்ல வேண்டிய இடத்துல இருக்காரு.
இது இதை வந்து எப்படி அவருடைய வேவ்லென்த்துக்கும் அவருடைய சீனியாரிட்டிக்கும் just like just nothing, அதை தீர்த்திருக்கலாம்.
okay.
ஒன்று. ரெண்டாவது, திமுக வந்து பயங்கர ஃபாஸ்ட்டில் போகுது, எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் நான் சொல்கிறேன், ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி அதிமுக ஒன்றுமே இல்லாத மாதிரி நினைக்கிறீங்க, தவறான எண்ணம். அதிமுக அழிக்கவே முடியாது. நீங்கள் யாரும் நீங்கள் நினச்சாலும் சரி, இல்லை நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்.
யாரும் அழிக்கலாம், அந்த நரேட்டிவெல்லாம் செட் பண்ணல.
அதே மாதிரி திமுகவுடைய அத்தனை பாருங்கள், இத்தனை கோடி ஊழல் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டியது உங்களுடைய தார்மீக கடமை, பத்திரிகையுடைய கடமை.
ரைட்டு,
இதெல்லாம் நான் பேசுங்க. இதை விட்டுட்டு மடைமாற்றம் செய்து அதிமுக அதிமுகன்னு குறை சொல்கிறத விட்டுருங்க. ரெண்டாவது. மூணாவது, களத்துக்கு வாங்க.
என்ன நடக்கிறது? ம்
இது கள களத்துக்கு வாங்க. களத்தில் போய் பாருங்கள். அதிமுகவுடைய கிளை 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 செயல கிளை கழகங்களிலிருந்து, ஒன்றிய கழகங்களிலிருந்து, பேரூராட்சி கழகங்களிலிருந்து, மாவட்ட கழகங்களிலிருந்து அவங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு எப்படி வேலை பார்க்குறாங்கன்னு தயவு செய்து போய் பாருங்க.
ரைட், நன்றி. சுருக்கமாக இறுதி கருத்து, ரொம்ப சுருக்கமாக.
அதிமுகவிலிருந்து ஆளாக்கி நல்ல வன வசதி படைச்சு இன்னைக்கு ஒரு நல்ல பொசிஷனில் இருக்குங்க எல்லாருக்கும் நான் ஒன்று ஒரு ஒரு அன்பான வேண்டுகோள், அதிமுக ஜெயிக்கிறதுக்கு, ரெட்டலை ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் ஒத்துழைங்க.
ம் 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 ம்
அதிமுக ஆட்சிக்கு வரட்டும்.
ம்
அது வரைக்கும் நீங்கள் அதிமுக ஜெயிக்கிறதுக்கு பாடுபடுங்க. முதல்ல அதை செய்யுங்க. அதுதான் நம்ம வந்து எம்ஜிஆருடைய தொண்டர்களுக்கும் இந்த அம்மா உடைய வழி வழிகாட்டினதுக்கும் நம்ம செய்ய வேண்டியது.
ம் ம்
அது எந்த எந்த இடத்துல வேணாலும் இருங்க நீங்கள். ஆனால் அதிமுக ஜெயிக்கிறதுக்கு கன்சால்டேட்டாக அந்த ஓட்டை கொண்டு வர்றதுக்கு முயற்சிப்படுங்க. அங்கங்கே குரூப் அங்கங்கே குரூப் வச்சு அதிமுகவை பலவீனப்படுத்துகிற முயற்சி எடுக்காதீங்க. ஒன்று, இது செய்யக்கூடாது.
ம் செய்ய வேண்டியது என்ன?
இதுதான் உண்மையான அதிமுக சொல்லி அடுத்து அதனால தான் எல்லாரும் அமைதியாக இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும், ரெட்டலை ஜெயித்து ஆட்சி அமைக்க வேண்டும் என்று நாம் எல்லோரும் நினைக்க வேண்டும்.
ம் ம்
மற்றவங்களை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க.
ம்
ரெட்டலை மட்டும் நீங்கள் பாருங்கள், அதை செய்யுங்க. அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு உங்களுடைய ஷேரை நீங்கள் கேளுங்க.
ம்
இதுதான் என்னுடைய கருத்து. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் வந்து எப்படி ஆனால் திமுக ஆளுங்கட்சி எவ்வளோ டாக்டிக்காக பொலிட்டிக்கல் கேம் ஆடுது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க.
சுருக்கமாக. ம்
அதுக்கு தகுந்த மாதிரி
வியூகங்கள் மாற்றி அமைக்கப்பட வேண்டும்.
வியூகங்கள் மாற்றி அமைக்க வியூகங்கள் மாற்றி அமைக்கப்படுகின்ற இந்த தாக்குதல்களை உணர்ந்து ரிபல்ஸ் உள்ளவங்க கொஞ்சம் லோ ப்ரொஃபைல் இருக்கிறது நல்லது.
சரி, ரைட், I get it.